அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு குரு மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் தனுசு ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த குரு மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வர ராஜ யோகத்தை உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன விதங்களில் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த குரு மற்றும் ராகுவின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது, அதுவும் நூறு வருடத்திற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், என்னென்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது தனுசு ராசி அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். உங்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் முதல் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜூன் வரையிலான பன்னிரெண்டு மாத காலத்தில் குரு, ராகு, kethu ஆகிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் பணவரவு மற்றும் பொருளாதார மேன்மையில முன்னிலை வகிக்கக்கூடிய ராசியில ஒன்று அப்படின்னா தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. ராகு மற்றும் kethu மற்றும் குரு பகவானினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது மிக மிக சாதகமான அமைப்பாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சராசரியாக அனைத்து கிரகங்களினுடைய அமைப்பும் சஞ்சாரமும் இருந்தாலும் பொருளாதாரத்தில் எந்த குறையும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. கடந்த கால கஷ்டங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் நல்ல பணவரவு இருக்குங்க. குறிப்பாக ராகு மற்றும் குரு உடைய சேர்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. தொழில் மற்றும் வேலையில் பணப்புழக்கம் தங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனாலும் செலவுகள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். செலவுகள் விஷயத்தில் கவனத்தோடு நிர்வகிக்க வேண்டியதும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ராகு மற்றும் kethu அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் தீமையை ஏற்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக இருக்கும். தொழிலில், வியாபாரத்தில், மற்றும் வேலை வாய்ப்புகளில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்பட்டு நீண்ட கால முதலீடுகளில் இருந்த லாபத்தையும் அடைவீங்க. பணப்புழக்கம் மிகுந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். ஆனாலும் குடும்ப விஷயங்களில் சிறு சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால குடும்பம் ரீதியான விஷயங்களில் சற்று உஷாராக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். இது ஒரு அற்புதமான காலகட்டத்தின் தொடக்கமாக அமையப்பெறவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. பண வரவு அதிகரித்து காணப்படும். ஆனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கும் வேலையில் சம்பள உயர்வு அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு பெறுவதற்கும் ஒரு உகந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட கால முதலீடுகளுக்கு இது ஒரு சிறந்த நேரமாகவே இருக்க பெறப்போகிறது. பெரிய அளவிலான பணவரவை நீங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்க்கலாம். மிகச்சிறந்த அமைப்பு அனைத்து விஷயத்திலையுமே தென்பட போகிறது. அதிலும் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஏழாவது இடத்துலையும் ராகு மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரு கிரகங்களும் பணவரவை பெருக்குவதோடு முயற்சி, வெற்றி, புகழ் ஆகியவற்றையும் வழங்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில், விளையாட்டு அப்படி இல்லைன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக பணம் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஆனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்த உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருந்து பணம் தானாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்காம முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய முயற்சிகளின் அடிப்படையில் மட்டுமே உங்களுக்கு பணம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணாமல் உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமானதாக மங்களகரமானதாக இந்த காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது. பணம் ஒரு துணை பயனாக கிடைக்கும். முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியடையும். மேலும் எல்லாமே எளிதாகவே இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். அதே சமயம் நீண்ட நாள் கடன்கள், பண பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இந்த காலகட்டத்தில் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா தேவையான பொருளாதார அடித்தளத்தை கண்டிப்பாக உங்களால் உருவாக்க முடியும். தொழிலில், வேலையில் கூடுதல் உழைப்பு தங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சிறந்த பொருளாதார வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். மகத்தான யோகத்தை இந்த காலம் மற்ற கிரகங்கள் வந்து உருவாக்குவதோடு மட்டும் இல்லாமல் அற்புதமான அமைப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. இந்த அமைப்பானது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளையும் பணப்புழக்கத்தையும் உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தான தர்மங்கள் செய்வது மேலும் நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த காலம் வாழ்க்கை எளிதாகவும் பணவரவு அதிகமாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். கோடீஸ்வர யோகம் உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த காலமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கூடுமான வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதீத அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்குது. பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் உறவுகளில் சிறிது தூரத்தை உருவாக்கலாம் அப்படின்னாலும் உறவுகள் மூலமாகவும் தங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகளும் சந்தோஷமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயமும் வந்து நன்றாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வரவிருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய அமைப்பு பல்வேறு வகைகளில் வந்து தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய சிறு முயற்சி கூட தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அது தங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பை வந்து, அதாவது மிகப்பெரிய யோகத்தை வந்து தங்களுக்கு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் தங்களினுடைய மதிப்பு மரியாதை உயரும். பெரியோர்களினுடைய தொடர்பு உண்டாகி உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். நெடுநாளாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் தங்களை வந்தடையலாம். லாபகரமான முதலீடுகளை செய்து உபரி வருமானம் நிரந்தரமாக வர வழிவகுத்து கொள்வீங்க. மறைமுக கலைகளான ஆழ்மன தியானம் போன்றவற்றை சுயமாக கற்று தேர்ந்து அடுத்தவர்களுக்கும் கற்று தருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பண வரவும் திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த தக்க வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். தங்களினுடைய ஆழ்ந்த நுண்ணறிவு அனைவருமே பாராட்டுவாங்க. உங்களுக்கு அதிகாரமும் பதவியும் தேவை உங்களை வந்து தேடி வரும், உங்களை வந்து பலப்படுத்தும் இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து உயர ஆரம்பிச்சிடும். செய்யக்கூடிய செய்யக்கூடிய தொழிலில் புதிய மாற்றங்களை நீங்கள் புகுத்துவீங்க. புதிய கடன்களும் தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களது வேலையில் சிந்தனையில் தெளிவும் வந்து செயலில் வந்து வீரியமும் பெற்று தங்களுடைய செயல்களை நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான திருப்பங்கள் இருக்க. மனதில் காரணம் இல்லாமல் குடிகொண்டிருந்த குழப்பங்களும் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் தங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. ரெண்டுபட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழல்ல இன்பகரமான மாற்றங்களை அடைவீங்க. குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இரட்டிப்பான வருமானமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாகவே இருப்பாங்க. உங்களை சார்ந்திருப்பவர்களையும் உயர்த்தி விடுவீங்க. அதே நேரம் எவருக்கும் அவர்கள் கேட்காம அறிவுரைகள் கூற வேண்டாம். வாழ்க்கை ஒரு விதத்தில் சலிப்பு தட்டிடும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் வந்து சமூகத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பு தானாகவே கிடைக்கும். சுறுசுறுப்புடன் இயங்குவீங்க. சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறும்.